அகிம்சை வழி அனைவருக்கும் ஆசைதான், அகிம்சை வழியில் செல்ல வேண்டும் என்று. ஆனால் காலம்தான் நிர்ணயிக்க வேண்டும், அது அகிம்சை வழியா அல்லது போராட்ட வழியா என்பதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நான் சென்றேன் காந்திய வழியிலே, என் வழியை மாற்றியது உன் செயல். காத்திருந்தேன் காலம் கைகூடும் வரை, என்னை ஆதரித்தவரை அரவணைத்தே இச்செயல். சட்டம் எங்கே என காத்திருந்தேன், என்னோடு இருந்தவரின் உழைப்பு பயனளித்தது. உன் சட்டம் உன் கைப்பிடியில். மகிழ்வின் உச்சமாம் சட்டம், அதை மகிழும். முன்னே வந்தனர் காவலர் எனும் தூதுவர்கள். பாலூட்டி வளர்த்த என் மகனை அடுத்த கணம் காணவில்லை. எங்கே என தேடினேன், அவன் இருந்தான் கல்லறையில். நாட்டுக்காக உயிர் நீத்தனர் என கேள்விப்பட்டோம். கண் முன்னே கண்டபோதே தெரிந்தது அத்தகையது மரணம் எவ்வளவு கொடுமை என்னும் வீர மரணம். அகிம்சை வழியில் சென்றால்தான் வீர மரணம் கிடைக்கும் என்றால் நாமும் அதில் பங்கேற்போம். அகிம்சை வழி என்னும் கலவர பாதையில்.